அரேபியன் சிக்கன் மந்தி இது பார்த்திங்கன்னா அரபு நாட்டில், அடுத்தது துபாய், இது போல் ஊர்களில் ரொம்ப ஃபேமஸானது. அதை எளிமையான முறையில் ஹோட்டல் ஸ்டைல்லையும் ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி செய்யலாங்கிறத ரொம்ப தெளிவாக ரொம்ப எளிமையான முறையிலையும் கொஞ்சம் நம்ம ஊர் ஸ்டைல்லையும் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கேன். செய்து பாருங்கள், டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இதுக்கு ரெண்டு பெரிய சைஸ் பட்டை வந்து இது போல் உடச்சி சேர்த்துருக்கேன். இது கூடவே பத்து கிராம்பு, ஏலக்காய் வந்து எண்ணிக்கையில் ஒரு ஏழு, ஜாதி பத்திரி பார்த்திங்கன்னா ரெண்டு வந்து உடச்சி சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு ஸ்டார் அனிஸ் பெருசாக ஒன்று எடுத்திருக்கேன், அண்ணா அன்னாசிப்பூ. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர மல்லி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இதை வந்து அடுப்பில் சேர்த்து லைட்டாக வறுக்கணுங்க. இதில் இன்னொரு முக்கியமான பொருளும் சேர்க்கணும். இது லைட்டாக வறுபடட்டும். இது ரொம்ப நேரம் வறுக்க தேவையில்லைங்க. ஒரு முப்பது செகண்ட் மட்டும் லைட்டாக வறுத்துட்டு லைட்டாக சூடானா போதும், நம்ம எடுத்துடலாம். இதை ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக இது போல் பவுட்ரு பண்ணிவிட்டு, நான் சொன்ன பொருள் பார்த்திங்கன்னா ஜாதிக்காய், ஜாதிக்காயில் ஒரு பாதி அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா நைஸாக இதையும் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நம்ம செய்கிற இந்த மந்தி பிரியாணிக்கு இதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான மந்தி மசாலா பொடி. இப்போ நான் இந்த மந்தி பிரியாணி செய்கிறதுக்கு இந்தியா கேட் கிளாசிக் தான் எடுத்திருக்கேன். கிளாசிக் ரைஸ் வந்து மந்தி பிரியாணிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு இந்த கப்பில் நாலு கப்பு அளவு எடுத்துகிட்டு நல்லா ரெண்டு தடவை அலசிட்டு நல்ல தண்ணி விட்டு அது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டுங்க. இப்போ மந்தி பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் இது போல் எடுத்துகிட்டு ஒரு எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு வெண்ணெய் பட்டர் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதுக்கு தாளிப்புக்காக ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ஒரே ஒரு பட்டை ரெண்டு மூணாக உடச்சது, ரெண்டு மூணு கிராம்பு, சின்னதாக ஒரு ஸ்டார் அனிஸ் பிரியாணி இலை வந்து ஒரு ரெண்டு மூணு சின்னதாக சேர்த்துருக்கேன். அது லைட்டாக பொரிஞ்ச உடனே இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கிறேங்க. நீல வாக்கில் கட் பண்ணி நூறு கிராம் அளவுக்கு நான் வெங்காயம் சேர்த்துருப்பேன். பச்சை மிளகாய் காரத்துக்கு உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு பெரிய பச்சை மிளகாவாக சேர்த்துருக்கிறேன். பச்சை மிளகாவை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி தாங்க சேர்த்துருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வதங்க தேவையில்லை. லைட்டாக பச்சை வாசம் போய் வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு பழம் அளவுக்கு மீடியம் சைஸ் தக்காளி பழம் அரைச்சதை வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து நூறு கிராம் அளவுக்கு தக்காளி பழம் இருக்கும். இப்போ இதில் அரைச்ச மந்தி மசாலா பொடி வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. இதில் பார்த்திங்கன்னா இந்த மந்தி பிரியாணியில் இஞ்சி பூண்டு தக்காளிலாம் சேர்க்க மாட்டாங்க. எனக்கு வந்து அந்த இஞ்சி பூண்டு அந்த தக்காளி கொஞ்சம் சேர்த்துனா தான் பிடிக்கும். அதனால் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கன் வந்து சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா தோலோடு தான் எடுத்திருக்கேன். தோலோடு சேர்த்து சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். நான் ஒரு ஒன்றரை கிலோ அளவுக்கு சிக்கன், ஒரு முழு கோழி வந்து வாங்கி க்ளீன் பண்ணி அதை சேர்த்துக்கிறேங்க. ஒன்றரை கிலோ அளவுக்கு இருக்கும் இந்த சிக்கன் பார்த்திங்கன்னா.
இப்போ இதுக்கு தேவையான அளவு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்துட்டு சிக்கனை வந்து அடுப்பை மீடியமாக வச்சு எல்லா பக்கட்டும் மசாலா படும்படி இது போல் லைட்டாக திருப்பிக்கிறேன். திருப்பி கொடுத்துட்டு நம்ம மூடி போட்டு இதை ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வேக வைக்கணும். எடையை திறந்து ஒன்று ரெண்டு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா நல்லா சிக்கனில் பிடிச்சாதான் சிக்கன் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ இதில் ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் சேர்க்கணுங்க. அதுதான் லெமன் காஞ்சது. நான் இது வீட்டிலே காய வச்ச லெமன் தான். காஞ்ச லெமன் ரெண்டு சேர்த்துட்டு இப்போ மூடி போட்டு மூடி வச்சு அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு பத்து நிமிஷம் இது வேகட்டும். அப்போக்கப்போ லைட்டாக திறந்து ரெண்டு பக்கட்டும் திருப்பி கொடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மந்தி பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த காஞ்ச லெமன் ரொம்பவே முக்கியங்க. அதோட ஃப்ளேவர் தான் இதோட டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கும். உங்கள்கிட்ட காஞ்ச லெமன் இல்லாட்டினா பச்சை லெமன் மேலாக தோலை மட்டும் துருவிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அந்த தோல் மட்டும் சேர்த்துனீங்கன்னா ஃப்ளேவர் உங்களுக்கு கிடச்சிரும். காஞ்ச லெமன் இல்லாட்டினா நான் சொல்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு கொதிக்க வச்சுக்கிறேன். தண்ணி எந்த அளவு சேர்த்துருக்கேன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேங்க. இது சரியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்ருக்கேன். இந்த கறி பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு சதவீதம் கறி நல்லா வெந்துடணும். அந்த அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. தொண்ணூறு சதவீதம் வேக வச்சுக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ ஊற வச்ச அரிசி பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா ஃபுல்லாக வடிய விட்டுட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த டைமில் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தா இந்த அளவுக்கு தண்ணி வற்றி இருக்குது, ஒரு பாதி அளவு வற்றி இருக்குது. இப்போ லைட்டாக மிக்ஸ் கொடுத்துட்டு பாருங்கள், தண்ணி கொஞ்சம் இருக்குது. இப்போ வந்து நம்ம தம்முக்கு போட்டுடலாம். அடியில் வந்து தோசைக்கல் வச்சிடுறேன் நான். பாருங்கள், பழைய தோசைக்கல், பிரியாணிக்கு தம் போடுற தோசைக்கல் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே ரைஸ் வந்து எடுத்து வச்சுட்டு இப்போ மூடியை போட்டுட்டு அடுப்பை வந்து பார்த்திங்கன்னா மீடியமாக வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வேக வச்ச அந்த கறிக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் மசாலா சேர்த்துட்டு இதை வறுக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மந்தி மசாலா அந்த பவுட்ரு அரைச்சோம் பாருங்கள் அது, ரீஃபைண்ட் ஆயில் ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு அரை லெமன் வந்து பிழிஞ்சு கொடுத்துக்கிறேங்க. இதில் வந்து உப்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம மசாலாவில் வந்து உப்பு சேர்த்து இந்த கறியை வதக்கி தான் செஞ்சுருக்கோம். அதனால் உப்பு பிடிச்சிருக்கும். அதனால் உப்பு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ தேவைக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருந்தேன், சரியாக இருந்துச்சு. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நீங்கள் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறதா இருந்தாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் சேர்ப்பாங்க, ஒரு சிலர் சேர்க்க மாட்டாங்க. நான் சேர்த்துருக்கிறேன். ஃபஸ்ட்டே சேர்த்துருக்கணும், நான் கொஞ்சம் மறந்ததுனால இந்த மசாலா ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துனா போதுங்க, அதிகம் தேவையில்லை. மந்தி பிரியாணிக்கு மெயினாக இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் சேர்க்க மாட்டாங்க. ஆனால் நம்ம வந்து நம்ம ஒரு ஃப்ளேவருக்கு சாப்பிடணும்னு நினைக்கிறதுனால நான் சேர்த்துருக்கிறேங்க.
இப்போ நல்லா எல்லா பக்கட்டும் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு படும்படி செய்து கொடுத்துக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டே மசாலா மிக்ஸ் பண்ணும்போது இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நம்ம ரைஸை பார்க்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சுருந்தோம். பாருங்கள், ரைஸ் நல்லா வெந்து சூப்பராக வந்திருக்குது. இப்போ நாலு பக்கட்டும் ரைஸை மட்டும் லைட்டாக திருப்பி கொடுத்துட்டு இதை தனியாக தூக்கி வச்சிடலாம். அடுப்புலேருந்து எடுத்துகிட்டு தனியாக ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போ நம்ம சிக்கன் வறுக்கணும். பாருங்கள், ரைஸ் நல்லா நீள நீளமாக சூப்பராக வெந்து வந்திருக்கு. சரியாக இருக்குங்க. இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா நெய் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் ஒரு இருபது கிராம் அளவுக்கு முந்திரி, இருபது கிராம் அளவுக்கு பாதாம், இருபது கிராம் அளவுக்கு உலர் திராட்சையும் சேர்த்துட்டு இது லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறேன். இந்த மந்தி பிரியாணிக்கு கண்டிப்பாக இந்த நட்ஸ் எல்லாம் வறுத்து சேர்த்துக்குவாங்கங்க, நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ பாருங்கள், லைட்டாக செவந்துருச்சு. ஃபுல்லாக எல்லாத்தையுமே எடுத்துட்டு இப்போ மீதம் இருக்குது பாருங்கள் நெய், அதிலே கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதில் தான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த சிக்கன் வந்து லைட்டாக வறுத்து எடுத்துக்க போகிறோம். இப்போ சிக்கன் பீஸை இது போல் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த பக்கத்து ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு இந்த பக்கத்து ஒரு அஞ்சு நிமிஷம், மொத்தமாக ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுங்க. நம்ம சேர்த்துருக்க அந்த மசாலாவுடைய பச்சை வாசம் கம்ப்ளீட்டாக போகணும். அந்த அளவுக்கு மாற்றி மாற்றி கொடுத்து வேக வச்சுக்கோங்க. அடுப்பை கண்டிப்பாக மீடியமாக வச்சுக்கோங்க. ஹையில் வச்சிங்கன்னா ரொம்ப கரிஞ்சிரும் உங்களுக்கு சிக்கன் பார்த்திங்கன்னா. இப்போ நல்லா ஒரு பக்கத்து வெந்தோன்னா மறுபக்கத்து திருப்பி கொடுத்துட்டு இந்த பக்கட்டும் நல்லா ஓரளவுக்கு செவந்து இந்த மாதிரி கலர் வரணும். இந்த கலர் வர அளவுக்கு பார்த்துக்கோங்க. ரெண்டு பக்கட்டும் நல்லா மாற்றி வேக வச்சுட்டு எடுத்துக்கிறேன். மறுபடியும் மீதம் இருக்கிற கறியும் அதே போல் செய்து நம்ம எல்லாத்தையுமே கொஞ்சமாக பட்டர் நெய் சேர்த்துட்டு வேக வச்சு எடுத்தோம்னா, பட்டருக்கு நெய்க்கு பதில் நீங்கள் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. எடுத்துடுறேன். மறுபடியும் மீதம் இருக்க கறியும் அதே போல் செய்து எடுத்துட்டோம்னா ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ இந்த கறி என்ன செய்யணும்னா, நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மந்தி பிரியாணியில் ஃபுல்லாக முழுவதும் எல்லா கறியுமே எடுத்து வச்சுட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த பாதாம் முந்திரி இருக்குது பாருங்கள், உலர் திராட்சை, அதையும் சேர்த்துட்டு நடுவில் சின்னதாக ஒரு கிண்ணம் வச்சுட்டு ஒரே ஒரு கறிக்கட்டை இருந்துச்சுன்னா அதை நல்லா சூடுபடுத்திக்கோங்க. ஒரு இடுக்கியில் வந்து பிடிச்சி நல்லா சூடுபடுத்திக்கோங்க. பாருங்கள், சூடுபடுத்தின கறிக்கட்டையை சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டரை சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதில் வந்து அந்த புகை வரும். அந்த நம்ம சேர்த்துருக்கோம் பாருங்கள் கறிக்கட்டை, அந்த புகையெல்லாம் ஃபுல்லாக அடங்கினோன்னா நம்ம எடுத்துடலாம். இது செய்கிறதுனால நல்ல ஒரு ஸ்மோக்கிங் ஃப்ளேவர் வந்து கிடைக்கும். அதனால தான் கண்டிப்பாக இந்த மந்தி பிரியாணிக்கு செய்வாங்க. அதனால தான் நானும் செஞ்சுருக்கேன். இப்போ ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், சுட சுட வச்சு சாப்பிட வேண்டியதான். இதுக்கு வந்து மந்தி சட்னி வந்து செய்வாங்க. இதுவே வீடியோ பெருசாகிடுச்சுன்னு நான் செய்கிறத காட்டலைங்க. ஆனால் இதுக்கு நான் மயோனீஸ் மந்தி சட்னி எல்லாம் வச்சு சாப்பிட்டேன். வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்களும் இதே பக்குவத்தில் மந்தி பிரியாணி செய்து பாருங்கள். எப்பொழுதும் பிரியாணி தான் செஞ்சிட்ருப்பீங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செம்ம டேஸ்ட்டாக அரபு நாட்டு ஸ்டைல் மந்தி பிரியாணி இதே போல் செஞ்சிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ரைஸ் பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குன்னு. அப்படியே கறியும் அப்படியே அந்த ரைஸும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.